Hi, hello, welcome. ஒரு வயதான முதியவர் விறகு வெட்டிட்டு வராரு. விறகு வெட்டிட்டு ரொம்ப சோர்வாவே வராரு. அவருக்கு சொத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒல்லியான ஒட்டகமும் ஒரு ஒல்லியான கழுதையும் தான் அவரோட சொத்தா இருக்கு. தன்னுடைய மகளுக்கு இருபது வயசாகுது. தன் மகள்கிட்ட சொல்றாரு, நான் விறகெல்லாம் எடுத்துட்டு சந்தையில கொண்டு போய் வித்துட்டு வரேம்மா அப்படின்னு சொல்றாரு. நான் சந்தையில கொண்டு போய் நல்ல விலைக்கு விற்கணும், நல்ல விலைக்கு வித்தா உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரேம்மா அப்படின்றாரு. அந்த மகளும் சரிங்கப்பா, உங்க விருப்பப்படியே நல்ல விலைக்கு வித்துட்டு வாங்க, நல்லபடியா வீடு வந்து சேருங்க, நான் உங்களுக்காக சமைச்சு வைக்கிறேன் அப்படின்றா. எலியாஸ் என்ன பண்றாரு, விறகெல்லாம் எடுத்து ஒட்டகத்துக்கு மேல மூட்டை கட்டி எடுத்துட்டு சந்தைக்கு புறப்படுறாரு. சந்தைக்கு புறப்பட்டு நகரத்தையும் அடைஞ்சிடுறாரு. நகரத்தை அடைஞ்ச உடனே அங்க ஒரு வியாபாரி ஒருத்தர் இருக்கான். ரொம்ப மிகவும் கஞ்சமான வியாபாரி, எப்படி மத்தவங்களை ஏமாத்தன்னு யோசிக்கிற ஒரு வியாபாரி அவர். அவர் பேர் சேத். அந்த சேத் நினைக்கிறாரு, அப்பா நமக்கு ஒரு நல்ல இன்னைக்கு ஏமாறுபவர் ஒருத்தர் கிடைச்சிருக்காரு, சூப்பர், நம்ம நல்லபடியா இவனை ஏமாத்திடலாம், இவனை பார்த்தா பரம ஏழையா இருக்கு, பார்க்கும் போதே அவன் ஒரு முட்டாள் மாதிரி இருக்கான், அதனால இவனை சூப்பரா ஏமாத்திடலாம்னு ஒரு எண்ணத்தோட என்ன பண்றாரு, அந்த விறகு வெட்டுபவரை நோக்கி போயிட்டு இருக்கான். சேத் அந்த விறகு வெட்டியை நோக்கி கேட்கிறாரு, விறகு எதுக்குப்பா விற்கிறதுக்கா அப்படின்னு கேட்கிறாரு. எலியாஸ் ஆமாங்க ஐயா, நான் விற்கிறதா எடுத்துட்டு வந்திருக்கேன், நல்லா காய்ஞ்ச விறகு ஐயா அப்படின்றாங்க. சரிப்பா என்ன விலை சொல்ற அப்படின்னா ரெண்டு தங்க நாணயம் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு தங்க நாணயமா விலை ரொம்ப அதிகமா இருக்கே. இல்லைங்க ஐயா, அதை நான் வந்து நான் விறகு வெட்டி நம்ம காய வச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம், நல்லா இருக்கும் ஐயா அப்படின்றாரு. சரி இந்த விறகு முழுவதுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆமாங்க ஐயா, இந்த விறகு முழுவதும் என்ன நிலைமையில இருக்கோ அதே நிலைமையில தானே தருவு அப்படின்னு சொல்றாரு. ஆமாங்க ஐயா அப்படின்னு சொல்றாரு. சரி வா என் பின்னாடி அப்படின்னு சொல்றாரு. சரின்னு ஒட்டகத்தை ஓட்டிட்டு கூட்டிட்டு போறாரு. எலியாஸ் என்ன பண்றாரு, ஒட்டகத்துக்கு மேல உள்ள விறகெல்லாம் எடுத்து வைக்கிறாரு. விறகுல எடுத்த உடனே ஒரு நிமிஷம் இரு அப்படின்னாரு. என்ன அப்படின்னா, நான் எதுக்கு விறகு மட்டும் எடுத்து வைக்கிறேன்னா, ஐயா ஒட்டகம் எந்த நீங்க விறகுக்கு மட்டும் தானே பணம் தரேன்னு சொன்னீங்க அப்படின்னா, விறகுக்கு மட்டுமா முழுவதும் தரியான்னு கேட்டதுக்கு நீ என்ன சொன்ன, ஆமான்னு தானே சொன்ன, அப்ப விறகு மட்டும் கிடையாது, எனக்கு ஒட்டகமும் சேர்த்து தான் நீ தரணும் அப்படின்றாரு. ஐயா அதை என்ன சொல்றீங்க, நான் விறகுக்கு மட்டும் தான் ஐயா சொன்னேன், இது ரொம்ப தப்புங்க ஐயா அப்படின்றாரு. உடனே என்ன பண்றாரு, ஊர் மக்கள் எல்லாரையும் ஒன்று திரட்டுறாரு. ஒன்று திரட்டி இங்க பாருங்க, இவன் எல்லாத்தையும் சேர்த்து எனக்கு ரெண்டு தங்க நாணயத்துக்கு தரேன்னு சொல்லிட்டு என்னை இவன் ஏமாத்துறான் போறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊர் மக்கள்கிட்டயும் இந்த ஏழை விறகு வெட்டியை பார்த்து ரொம்ப தரக்குறைவா பேசுறாரு. ஏழை விறகு வெட்டிக்கு என்ன செய்யறதுனே புரியாம முழிச்சிட்டு இருக்காரு. சரி நீங்க சர்பாஞ்சி ஐயாட்ட கூட்டிட்டு போங்க, அவர் தான் ஒரு முடிவு சொல்வாருன்னு உடனே சேத்துக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா சேத்தும் சர்பாஞ்சியும் ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், எப்படியும் சேத்துக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவான். சேத்து என்ன பண்றாரு, சரி கண்டிப்பா கூட்டிட்டு போலான்னு சொல்றாங்க. சேத்தும் அந்த ஏழை விறகு வெட்டியும் ரெண்டு பேருமே ஒன்னா சர்பாஞ்சிக்கு போறாங்க. சர்பாஞ்சிக்கு போனோடனே நீ என்னப்பா சொன்னேன்னு சொல்லிட்டு ஏழை விறகு வெட்டிக்கிட்ட கேக்குறாங்க. எல்லாம் முழுவதுமே எனக்கு ரெண்டு ரூபாய்க்கு தரியான்னு கேட்டா ஆமான்னு சொன்னார்னா ஆமான்னு சொன்னேன்னா ஆமான்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. ஒட்டகத்தோட சேர்த்து சொன்னதான் அர்த்தம், அதனால ஒட்டகத்தோட சேர்த்து விட்டுட்டு போ அப்படின்னு சொல்றாரு. அந்த ஏழை விறகு வெட்டியோ அழுதுட்டே என்ன பண்றாரு, அந்த ஒட்டகத்தையும் அந்த அங்கேயே விட்டுட்டு வராரு. ரொம்ப வருத்தப்பட்டுட்டு வராரு. ரொம்ப கஷ்டப்பட்டு கால்நடையா நடந்து வராரு. ஏன்னா அவர் என்ன நினைச்சாருன்னா, விறகை வித்துட்டு வரும்போது நம்ம ஒட்டகத்து மேல சவாரி செஞ்சு வந்துடலான்ற ஒரு எண்ணத்தோட வந்திருப்பாரு. அவர் ஒட்டகத்தை விட்டுட்டு வந்தாரா அந்த கிராமம் முழுதும் கஷ்டப்பட்டு நடந்து வரக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு. கஷ்டப்பட்டு நடந்து வந்துடுறாரு. நடந்து வந்தோடனே அவங்க அப்பா ரொம்ப சோர்வா இருக்கிறத பெண் பாக்குறா. அப்பா என்னப்பா ரொம்ப சோர்வா இருக்கீங்க அப்படின்னா அப்பா அழுதுட்டு என்ன பண்றாரு, நாங்க நடந்த கதை எல்லாமே மகள்கிட்ட சொல்றாரு. மகள்கிட்ட சொல்றாரு, அப்பா வருத்தப்படாதீங்க, எல்லா கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு வழி காமிப்பார், நீங்க வருத்தப்படாதீங்கப்பா அப்படின்றாரு. இப்போ ஒட்டகத்தையும் நான் விட்டுட்டு வந்துட்டேன், என் முட்டாள்தனத்தால எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. இப்போ வருத்தப்படாதீங்கப்பா, கண்டிப்பா கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு விதத்துல நல்லா செய்வார்ப்பா அப்படின்றாரு. அன்னைக்கு முழுவதுமே அவர் சாப்பிடாம இருந்தாரு. அந்த மகள் வந்து என்ன சொல்றாங்க, நீங்க நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சாப்பாடு போடுறாங்க. நல்லா தூங்குறாங்க. காலையில என் அப்பாவை எழுப்புறா. அவளால அப்பாவால எந்திரிக்க முடியல. ஏன்னா அவருக்கு அந்த ஒட்டகம் போனதுல ஒரே கவலை. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு எழுந்து எழுந்திருக்கிறாரு. சரிம்மா நான் விறகு வித்துட்டு போய் வித்துட்டு வரேன்றாரு. இல்லப்பா இன்னைக்கு நீங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்க, நான் இன்னைக்கு நான் கொண்டு போய் வித்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகள் என்ன பண்றான், கழுகு மேல விறகுல எடுத்துட்டு நான் வித்துட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்தொட்டு புறப்படுறான். நகரத்தையும் வந்து சேர்ந்துடுறான். விறகு வெட்டியோட மகள் பேர் வந்து நூர். நூர் வந்து கழுதை மேல விறகு வச்சுட்டு அந்த நகரத்துக்கு வந்து சேர்ந்தடைறா. ஏமாற்று தொழிலதிபர் சேத்துக்கு ஒரே சந்தோஷம். ஆஹ் அடுத்து நம்ம வழியில ஒரு கழுதை வந்திருக்கு, ஒரே சந்தோஷமா என்ன பண்றாரு, அந்த பெண்ணை நோக்கி வராரு. பெண்ணை நோக்கி வந்தோடனே என்ன விலைக்குமா தருவ அப்படின்னு கேக்குறாரு. விறகையா கழுதையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. இல்ல ரெண்டுமே தான் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலுக்கா கேக்குறாரு. இல்லம்மா விறகுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப என்ன பண்றா, நான் ஏழை விலைக்கு தான் தருவேன் அப்படின்றாரு. சரி எவ்வளவு மூணு தங்க நாணயம் அப்படின்றாரு. இன்னும் எவ்வளவு விலை கேக்குறீங்கன்னா இன்னும் இந்த மூணு தங்க நாணயமே ரொம்ப அதிகமா உனக்கு அப்படின்றாரு. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, நான் வேற வியாபாரியை பாத்துக்கிறேன் அப்படின்றாரு. அப்போ சேத்து நினைக்கிறாரு, இந்த பெண் ரொம்ப புத்திசாலியா இருக்காளே அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருக்காரு. சரிம்மா நீ வா, எங்க அரண்மனைக்கு வா, நான் உனக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்றாரு. சரி என்ன பணம் தருவீங்கன்னா, இந்த விறகு முழுதும் என்ன தன்மையில இருக்கோ அந்த தன்மைக்கு ஏற்ற மாதிரி நான் பணம் தரேன் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா சொன்ன வாக்க மாற மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு நூறு கேட்கிறா. இல்ல நான் மாற மாட்டேன், இந்த விறகு எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு என் கை நிறைய நான் பணம் தரேன் அப்படின்றாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, நூறு அவரோட அரண்மனைக்கு போறா. சேத்தோட அரண்மனைக்கு போறா. அரண்மனைக்கு போறோன்னு என்ன பண்றாரு, விறகுல கீழே இறக்கி வைக்கிறா. இறக்கி வச்சுன்னா அந்த கழுதையும் கட்டிடு அப்படின்றாரு. ஆஹ் சரிங்கன்னு சொல்லிட்டு அந்த கழுதையும் கட்டிடுறா. ஆஹ் இப்ப எனக்கு பணம் கொடுங்க அப்படின்றா. பணமா, இந்த மூணு தங்க நாணயம் இதை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாரு. மூணு தங்க நாணயமா, இந்த விறகுக்கும் இந்த கழுதைக்கும் என் கையளவுக்கு தரேன்னு நீங்க சொன்னீங்க, விறகும் ஆஹ் கழுதையும் உங்க கையில தான் இருக்கு, அந்த கையளவுக்கு பணம் தரணும்ல அப்படின்னா, இல்ல இல்ல நான் அப்படிலாம் சொல்லலைன்னா, அப்ப வேற எப்படி சொன்னீங்க அப்படி நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்றா. ஏன்னா ஒண்ணு கை நிறைய தங்க காசு கொடுங்க, இல்லாட்டி உங்க கையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் கிடையாதுமா, நீ சொல்றது ரொம்ப அநியாயம், நீங்க சொன்னதாங்க நான் சொல்றேன் அப்படின்றா. நூறு வந்து என்ன பண்றா, ரொம்ப சத்தம் போட்டு பேசுறா. மக்கள் எல்லாரையும் கூப்பிடுறா. விறகும் கழுதை என்ன நிலைமையில இருக்கோ அந்த அளவுக்கு எனக்கு பணம் தரேன்னு சொன்னாரு, ஆனா இப்ப எனக்கு பணமும் தர மாட்டாரு, அவர் கையும் தர மாட்டாருன்னு சொன்ன மக்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க, சர்பஞ்ச் ஐயா கிட்ட தீர்ப்பு கேட்போம் அப்படின்னு சேத்துக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா சேத்தோட நண்பர் தான் சர்பஞ்ச் ஐயா. அப்ப சர்பஞ்ச் ஐயா கிட்ட மக்கள் சேத்து எல்லாருமே போறாங்க. சேத் போட்டோன்னே இந்த மாதிரி என்ன நிலைமையில இருக்கோ விறகும் அந்த கழுதையும் என்ன நிலைமையில இருக்கோ அந்த அளவுக்கு நான் கை நிறைய பணம் தரேன், இல்லைன்னா என்ன பண்றேன் அவரோட கையை தரணும் அப்படின்றாங்க. அவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல என்ன எதுவுமே தர முடியாது, அதெல்லாம் எதுவும் தர முடியாது அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து சொன்ன வார்த்தையை காப்பாத்தலன்னு சொல்லிட்டு நூறு சொல்றாங்க. இப்ப சர்பஞ்ச் ஐயாவுக்கு நம்ம சேத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா நம்ம பேர்ல ஒரு கெட்ட பேர் ஆயிடும். ஏன்னா சேத்து வந்து வாக்குறுதி அளிச்சிருக்கான், அவன் செய்யல. அதனால என்ன பண்றாரு சேத்து என்ன பண்றாரு, சரி தங்க நாணயம் காசு வாங்கிட்டு போமான்றாரு. இல்ல இல்ல அவர் ஏமாத்துனதுக்கு எனக்கு அஞ்சு தங்க நாணயம்லாம் பத்தாது அப்படின்னு சொல்றாரு. ஐம்பது தங்க நாணயம் வேணும்னு சொல்றாரு. இல்லைன்னா எனக்கு கையை அறுத்து கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்கறான். சரின்னு என்ன பண்றான், அந்த ரொம்ப வேதனையோட அந்த ஐம்பது நாணயம் கொடுத்துக்கிறான். ஆனா அந்த ஐம்பது நாணயம் கொடுத்துட்டு நீ ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கன்னு நினைக்காத, உனக்கு எனக்கு ஒரு போட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றான். அந்த ஐம்பது நாணயத்தை கொடுத்துட்டு ஆ சரி போட்டி என்னன்னு சொல்லுங்கன்னா, நம்ம ரெண்டு பேர் கதை சொல்லலாம், யார் கதை ரொம்ப பொய் அதிகமா இருக்குன்னு நம்ம பார்க்கணும் அப்படின்றாரு. இதுக்கு வந்து நான் ஒரு ஐநூறு காசு தரேன் அப்படின்னு சொல்றான். ஐநூறு காசா? ஆமா, நீ வந்து தோத்துட்டா இந்த ஐம்பது காசு என்கிட்ட கொடுத்துட்டு போயிடணும்னு சொல்றான். சரி போட்டிக்கு நான் ரெடி, ஆனா ரெண்டு நிபந்தனை இருக்கு அப்படின்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த கதை முழுதும் பொய்யா இருக்கணும் முதல் நிபந்தனை. ரெண்டாவது நிபந்தனை என்னன்னா, நீங்க தான் என் கதையை உண்மையா பொய்யா நீங்க தான் எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நிபந்தனை விதிக்கிறான் அந்த பெண் நூர். அப்ப என்ன பண்றான், இப்ப சேத்து ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். சேத்து என்ன சொல்றான், என் வீட்டு ஜன்னல் வழியே நான் ஒரு ரெண்டு சோளம் போட்டேன். அந்த சோளம் ரொம்ப பெருசா வளர்ந்து நிறைய சோளம் வந்துருச்சு. அந்த பக்கமா ஒரு பையன் வந்தான், அந்த பையனையும் காணோம். திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா என்னோட பத்து ஆட்டுக்குட்டி நான் அந்த இடத்துல வளர்த்துட்டு இருந்தேன். பத்து ஆட்டுக்குட்டியுமே சோளத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா வளர்ந்துட்டே இருந்துச்சு. திடீர்னு சோள காட்டுக்குள்ள போச்சு, அந்த பத்து ஆட்டுக்குட்டியுமே காணாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சோளம் எல்லாம் நல்லா முத்தினதுக்கு அப்புறம் நான் சோளை அறுவடை பண்ணிட்டேன். சோளத்தை அறுவடை பண்ண உடனே என்ன ஆச்சுன்னா, ஆட்டுக்குட்டி வருமான்னு பார்த்தா, ஆனா ஆட்டுக்குட்டி ஒண்ணு கூட கிடைக்கல. அறுவடை பண்ண சோளத்தை என்ன பண்ண, மாவா நான் அரைச்சிட்டேன். மாவா அரைச்சிட்டு என்னோட மனைவி கிட்ட சொன்னேன், எனக்கு சோள ரொட்டி போட்டு தர வேலியேன்னு சொன்னேன். என் மனைவி என்ன பண்ணா, எனக்கு அந்த சோளத்துல ரொட்டி செஞ்சு கொடுத்தா. நான் ரொட்டி செஞ்சு சாப்பிட்டு முடிச்ச உடனே என் வாயில இருந்து ஆடு கத்துற மாதிரி சத்தம் வந்தது. பாத்தீங்கன்னா என் வாயில இருந்து ஒரு ஆடு, ரெண்டு ஆடு, மூணு ஆடு, மொத்தம் பத்து ஆடு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மக்கள் எல்லாம் இந்த கதையை கேட்டு இந்த கதை பொய் பொய்ன்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. அப்ப உடனே என்ன பண்றான், நூறையும் பாக்குறான். நூறையும் பார்த்துட்டு, ஓ நீங்க நல்லாவே பொய் சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நூறுன்னு சொன்னா, ஆ நான் தான் பொய் சொல்லிட்டேன், என்னோட ஐம்பது காசு நான் எங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்றான். இருங்க உங்க கதையை மட்டும் கேட்டா போதுமா, என் கதையை நீங்க கேட்க வேண்டாமான்னு சொல்றா. சரி நீ சொல்லு உன் கதையான்னு சொல்லிட்டு நூறு என்ன பண்றா, கதையை சொல்ல ஆரம்பிக்கிறா. நான் என்னோட நிலத்துல கோதுமை விளைச்சேன், கோதுமை நல்லா விளைஞ்சிருந்தது. அந்த கோதுமையெல்லாம் அறுவடை செஞ்சு என்னோட தம்பி என்ன பண்றான், ஒரு குதிரை மேல ஏத்திட்டு என்னோட கோதுமையெல்லாம் எடுத்துட்டு நான் நகரத்துக்கு விற்க போறான்னு போறான். அந்த நகரத்துல ஒரு ஏமாற்று வியாபாரி என்ன பண்றான், அந்த கோதுமையெல்லாம் எடுத்துட்டு என் தம்பியும் கொன்னுடுறான். என் தம்பி மறுபடியும் கோதுமை வித்துட்டு என்னை பார்க்க வருவான்னு நான் காத்துட்டு இருந்தேன். ஆனா அஞ்சு வருடங்களா நான் காத்துட்டு இருந்தேன், என் தம்பி வரல. ஒரு சில பேர் சொன்னாங்க, உன் தம்பி ஒரு ஏமாற்று வியாபாரியால கொல்லப்பட்டான், அந்த கோதுமையை அவன் எடுத்துக்கிட்டான், அதனால அவன் கொல்லப்பட்டான்னு சொன்னாங்க. அந்த ஏமாற்று வியாபாரி யார் தெரியுமா? அந்த ஏமாற்று வியாபாரி யாரும் இல்ல, இந்த சேத்தான் அப்படின்றாரு. இவராலதான் என்னோட குடும்பமே இன்னைக்கு ரொம்ப சிதைஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அப்ப மக்கள் எல்லாமே இதை பொய் பொய் அப்படின்றாங்க. பொய்யா உண்மையான்ற விஷயம் யார் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேத் தான் சொல்லணும். அவர் உண்மைன்னு ஒத்துக்கிட்டாருன்னா அவர் தம்பியை கொன்ன மாதிரி ஆயிடும், அதாவது நூறோட தம்பியை கொன்ன மாதிரி ஆயிடும். அவர் பொய்ன்னு சொன்னா ஐநூறு காசுன்னு கொடுக்குற மாதிரி ஆயிடும். இப்ப என்ன சொல்றது ஒண்ணுமே தெரியாம ஒண்ணுமே புரியாம என்ன பண்றாரு, சேத் தன்னோட மண்டையை போட்டு பிச்சுக்கிறாரு. ஐயோ நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டுமே, நம்ம ரொம்ப புத்திசாலித்தனமா நடந்துக்கிறோன்ற பேர்ல இன்னும் இன்னும் நம்ம ஏமாந்துட்டே போறோமே, உண்மைன்னு நம்ம சொல்லிட்டோம்னா நான் தான் தம்பி கொன்ன மாதிரி ஆயிடும், இது பொய்ன்னு சொன்னா ஐநூறு காசும் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், உண்மைன்னு சொன்னா மக்கள் எல்லாம் நம்மளை அடிச்சே கொண்டுடுவாங்க, நம்ம பொய்னே சொல்லிடலாம், இந்த ஐநூறு காசையும் கொடுத்துடலாம்னு மனசுக்குள்ளே நினைச்சிட்டு ரொம்ப வேதனையோட என்ன பண்றான், இந்த கதை பொய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், ஐநூறு காசை சர்பஞ்ச் ஐயாட்ட கொடுத்துட்றான். ஐநூறு காசு கொடுத்துட்டு, ஏ பெண்ணே நீ ரொம்ப புத்திசாலின்னு நினைக்காத, தயவு செய்து முதல்ல இந்த காசை வாங்கிட்டு முதல்ல இந்த இடத்த விட்டு நகரு, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு அப்படின்னு சொல்றான். அதுக்கு நூறு சொல்றான் சாமர்த்தியமா, உங்களுக்கு ரெண்டு விஷயம் நான் சொல்லித்தரேன் வாழ்க்கையில கேட்டுக்கோங்க அப்படின்றா. ரொம்ப ஏழையா இருக்கவங்கன்னு ரொம்ப கேவலமா நினைக்காதீங்க, அவங்கள ஒடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ரெண்டாவது, வயசு சின்ன பொண்ணு தானே, இவ என்ன செஞ்சிட போறான்னு நீங்க நினைச்சீங்க. என்னோட ஞானம் தான், என்னோட அறிவு தான் எனக்கு பெருசு. அதனால சின்ன பெண்ணுக்கு அறிவு இருக்காது, பெரியவங்களுக்கு அறிவு இருக்குன்ற எண்ணம் என்னைக்குமே உங்க கூட இருக்கவே கூடாது. இது ரெண்டுமே நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில முன்னேறிடுங்கன்னு சொல்லிட்டு போறா. அப்ப அந்த வயசான விறகு வெட்டி தன் மகளுக்காக காத்துட்டு இருக்காரு. விறகு விற்க போன பொண்ணு இன்னும் காணமேன்னு ரொம்ப நேரம் அவ கண் வந்து அந்த பாதையை நோக்கி உட்காந்துட்டு இருக்காரு. தன் மகள் வந்து கழுதை இல்லாம வரதை பார்த்தோன்னா அவருக்கு இன்னும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஐயோ, நம்ம மகளும் நம்மள மாதிரி ஏமாந்துருச்சா, கழுதை இல்லாம வராளேன்னு ஒரே வேதனைப்படுறாரு. என்னம்மா ஏதாச்சு, கழுதை இந்த மாதிரி என்னமாச்சு, கழுதை நீயும் ஏமாந்துட்டியாமா அந்த வியாபாரி கிட்ட ரொம்ப வருத்தத்தோட கேட்கிறாரு. அந்த பெண் நூறு சொல்றா, அங்க நடந்த எல்லா விஷயத்த சொல்றா. அந்த ஐநூத்தி ஐம்பது நாணயங்கள் பார்த்தோன்னே அவங்க அப்பாவுக்கு அவ்வளவு சந்தோஷம். அப்பா, அந்த ஏமாற்று வியாபாரி என்னோட புத்திசாலித்தனத்தால நான் வந்து ஏமாத்திட்டேன் அப்படின்னு சொல்றான். கண்டிப்பாம்மா என் அன்பு மகளேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஏன்னா அவர் வாழ்க்கையில இந்த அளவுக்கு பணம் பார்த்திருக்கவே முடியாது, அவர் விறக வித்திருந்தாலும். ஆனா பெண்ணோட புத்திசாலித்தனத்தால இவ்வளவு பணத்தை அவர் பார்த்திருக்காரு. அப்ப என்ன பண்றாரு, நகரத்துல ஒரு அரண்மனை கட்டுறாங்க. அரண்மனை கட்டிட்டு அந்த இளம் வயது பெண்ணுக்கு ஒரு ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. மருமகனை தான் மகனா பாக்குறாங்க. மூணு பேருமே இப்ப ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்றாங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கிறேன். வணக்கம்.